Hi friends, இந்த வீலாக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன்கிழமை அன்னைக்கு எடுத்தது. அம்மா ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வந்து கோயில் விசேஷம், செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எங்களால் போக முடியல. ஸோ புதன்கிழமை அன்னைக்கு தான் போக முடிஞ்சுது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுவாமி உற்சவம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுவாமிக்கு வந்து சிறப்பு யாகம்லாம் செஞ்சு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக பூஜைலாம் பண்ணியிருந்தாங்க. புதன்கிழமை அன்னைக்கு ஈவினிங் போலலாம் அஞ்சு மணிக்கெலாம் நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். நான் போகும்போதே சுவாமிக்கு வந்து மாலைலாம் கோக்குறதுக்காக கொஞ்சமாக பூவு திராட்சை பழம்லாம் வாங்கிட்டு போயிருந்தேன். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு சாமி வந்து வீதி உலா. ஆக்சுவலாக வந்து ஏழு சாமின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாமி வந்து எடுத்துகிட்டு வரலை, எதனாலன்னு தெரியல. ஆறு சாமி தான் உற்சவம் வந்தாங்க. நான் வாங்கிட்டு போயிருந்த பூவு ப்ளஸ் பழம்லாம் கோத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சு மாலை கிடச்சிது. ஒரு மாலை மட்டும் கம்மியாக இருந்தது. அம்மா வந்து வீட்லேயே பூவெல்லாம் பறித்து மாலை மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. நான் மாலைலாம் கட்டிகிட்டு இருக்கும் போதே அம்மா வந்து மாவிளக்கு மாவு வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க. அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவிளக்கு போடுறதுக்காக வேப்பலை வச்சு அம்மனுக்கு வந்து செவந்தி பூ வச்சு ஒரு சின்ன மாலை மாதிரி கோத்துட்டேன்.
இது கூடவே இன்னும் ஒரு ரெண்டு வந்து செவந்தி மாலை கோர்த்து வச்சுருந்தேன். ஒன்று வந்து சண்டிகேஸ்வரருக்கும், கொஞ்சம் பெரிய மாலை வந்து பார்த்திங்கன்னா ஐயனார் சுவாமிக்காகவும் கோர்த்து வச்சுருந்தேன். ரெண்டு திராட்சை மாலை வந்து கோத்திருந்தேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு. சிவபெருமானுக்கு வந்து திராட்சை மாலை வந்து ரொம்பவே உகந்தது. நம்ம வந்து பிர பிரதோஷம் அன்னைக்கு வந்து எதுவும் வேண்டுதல் வச்சுக்கிட்டு சுவாமிக்கு வந்து இந்த மாதிரி திராட்சை மாலை வந்து கோர்த்து வந்து நம்ம சாத்தலாம். மொத்தமாக வந்து ஆறு சாமி வந்து உற்சவம் அப்படின்றதுனால ஒரு ஒரு பிளேட்லேயும் வந்து ஒரு ஒரு சாமிக்குரிய எல்லாத்தையும் எடுத்து அம்மாவும் நானும் சேர்ந்து வச்சிட்டு இருந்தோம். சாமி வரதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாரதனை எடுக்கிறதுக்குரிய எல்லா பிளேட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு வெளியில் போயிட்டு வாசலில் போய் கோலம் போடுறதுக்கு போயிட்டேன். ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப நேரம் வந்து பெரிய கோலம்லாம் போட முடியல குனிஞ்சு, அதனால் ஸோ சின்னதாக கோலம் மட்டும் போட்டுட்டு சிம்பிளாக முடிச்சிட்டேன். சார்வி வந்து நான் கோலம் போடவும் அது உடனே என்கிட்டேருந்து கோலம் மாவெல்லாம் வாங்கிக்கிட்டு தம்பி வந்து நானும் கோலம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவெல்லாம் எடுத்து கீழே கொட்டி விளையாடிட்டு இருந்தான். டப்பாவில் இருந்த மிச்ச மாவு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தான் சார்வி வந்து வீட்டுக்குள்ளேயே வந்துச்சு. பதினோரு மணி போல் இருக்கும் சாமி வந்து நம்ம தெருவுக்குள்ளே வந்து என்ட்ராகிறதுக்கு ஒரு பதினோரு மணி போல் ஆயிடுச்சு. ஆறு சாமின்றதுனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லேயும் போயிட்டு எல்லா சாமி திரும்பி ஒரு ஒரு சாமிக்கு தீபாரதனை காட்டி முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக லேட் ஆகும்.
போன வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு சாமி வந்து உற்சவம் வந்திருந்தாங்க. இந்த வருஷம் என்னன்னு தெரியல, ஏழு சாமி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி நேரத்தில் எதனாலன்னு தெரியல, ஒரு சாமி வந்து உற்சவத்துக்கு வரலை. ஆறு சாமி மட்டும்தான் இந்த வருஷம் வந்தாங்க. பங்குனி மாதம், சித்திரை மாதம் அப்படின்னாலே அம்மா ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கோயில் விசேஷம் வந்து ஏதாவது மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும். எப்பயுமே ஒரு திருவிழா கோலமாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எப்பயுமே வந்து ஐயனார் சுவாமி தான். முதல்ல வந்து தீபாராதனை ப பண்ணுறது அப்படின்னா ஐயனார் சுவாமிக்கு தான். அவங்க தான் ஃபஸ்ட்டு. அவங்க முடிஞ்சதுக்கப்புறம் தான் அம்மன் அப்படியே அடுத்தடுத்து லைனாக வந்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக நம்ம வீட்டு வாசலில் வந்துட்டு இருக்கும் போது தான் வீட்டில் வேப்ப மரம் வாசலில் இருக்குது, அது வந்து இடிச்சு இடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே எல்லாத்தையும் கலையெல்லாம் குட்டி குட்டியாக உடச்சி போட்டுட்டாங்க. இப்போலாம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏழு சுவாமி ஆறு சாமி போலலாம் உற்சவம் வராங்க. நான் எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கிறதுலேருந்தே எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஐயனார் சுவாமியும் அம்மனும் மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உற்சவம் வருவாங்க. சித்திரை மாதம் வந்து காவடி திருவிழா முடிஞ்சு மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா சாமி உற்சவம் இருக்கும். ஆனால் இப்போது வந்து ஒரே நாளில் இந்த மாதிரி ஆறு சாமி ஏழு சாமியெல்லாம் ஒரே இடத்துல அந்த மாதிரி பார்க்குறது நல்லா இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஐயனார் முடிஞ்சதுக்கப்புறம் அம்மன் சுவாமி தான். ஸோ அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு ஏற்றிட்டு தீபாரதனை காட்டுறதுக்கு வெளில போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சாமி கரெக்டாக நம்ம வீட்டு வாசலுக்கு வந்துட்டாங்க. ஐயனார் அம்மனும் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா பின்னாடியே வந்து மூஷிக வாகனத்தில் விநாயகர் பெருமான் தான் வந்துட்டு இருக்காங்க. விநாயகருக்கும் முருகருக்கும் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா புரோகிதர் வந்து வெளியிலேருந்து வர வச்சிருக்காங்க. இவங்க வந்து எப்போதுமே நமக்கு ரெகுலராக கோயிலில் வந்துட்டு அர்ச்சனை பண்ணுறவங்க கிடையாது. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்றனால வெளிலேருந்து வர வச்சிருக்காங்க. மற்ற எல்லா சுவாமிக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா ரெகுலராக நமக்கு கோவிலில் எப்போதுமே வந்து அர்ச்சனை பண்ணுறவங்க தான் இங்கே வந்திருக்காங்க. அடுத்தது விநாயகருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான். நான் வந்து முருகர் வந்து தனியாக தான் வராங்கன்னு இருந்தேன். எனக்கு ஸ்ட்ரீட்டில் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சது முருகர் வந்து வள்ளி தேவானை அம்மாவோட வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தது தான் தெரிஞ்சுது. முருகர் வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். எங்களுக்கு மேரேஜ் நடந்தது வந்து முருகர் கோயிலை வச்சு தான். நாங்கள் பெரும்பாலும் ஒரு ஒரு ஆனிவர்சரிக்கும் ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு தான் போவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவும் அப்பாவும் தான். நம்ம ஊரில் வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காசி விஸ்வநாதர் சுவாமி. உடனுறை அம்மா வந்து பார்த்திங்கனாக்கா விசாலாட்சி அம்மன்.
புதன்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆரம்பித்து மதியம் போல் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு அம்மாவுக்கு வந்து திருக்கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அப்படியே திருக்கல்யாணம் முடிஞ்ச கோலத்தோடையே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி உற்சவம் வந்திருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நாங்கள் வந்து திருக்கல்யாணம் பண்ணும் போது கோயிலுக்கு போக முடியல. ஏன்னா நான் ஈவினிங் போல் தான் அம்மா ஊருக்கு போனேன். எனக்கான அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து அண்ணன் ஒருத்தவங்க அனுப்பிச்சிருக்காங்க. நான் எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக வரது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் சுவாமி தான். சண்டிகேஸ்வரருக்கு வந்து வச்சிருக்க வாகனம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து உபயம் பண்ணது. கோயிலுக்கு நம்ம உபயம் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம முடிவு பண்ணுறதில்ல, கடவுள் நம்மளை தேர்ந்தெடுக்கிறது. அது நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அது நமக்கு எல்லாருக்கும் அமைஞ்சிராது. இது வந்து நம்மளால தான் நடக்கணும் அப்படின்னா அது நம்மளால் நடக்கும், அவ்வளோதான். கடவுளோட சித்தம் அது. இது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து ஈவினிங் போல் வந்து ஐயனார் சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா யாகம் பண்ணது. இது வந்து எதுக்காக அப்படின்னா வந்து சுவாமிக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ண அந்த நட்சத்திரத்தை வச்சு அன்னைக்கு வந்து யாகம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ ரெண்டு வருஷமாக தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. எப்போதுமே ஃபஸ்ட்டு யாகம் பண்ணி இந்த மாதிரி பூஜைலாம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஐயனார் சுவாமிக்கு தான். ஐயனார் சுவாமி வந்து இங்கே ஊரில் இல்லை, சாமி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரீட்டெல்லாம் விட்டு வயல்வெளியில் இருப்பாங்க. நம்ம எப்போதுமே போயெல்லாம் பார்க்க முடியாது லேடிஸ்லாம். இந்த மாதிரி ஏதாவது சாமிக்கு வந்து விசேஷம் பூஜை அப்படின்னா மட்டும்தான் உள்ள லேடிஸ்லாம் போகலாம். இல்லாட்டி நாம் எதுவும் பொங்கல் வைக்கணும் அப்படின்னா தான் போக முடியும். நல்லாயிருக்கும் கோயில், நல்லா பெருசாக இருக்கும் ஐயனார் சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா. அங்கே ஐயனார் சுவாமிக்கு வந்து யாகம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஈவினிங் மேலே வந்து தான் இங்கே வந்து சிவன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா யாகமெல்லாம் பண்ணுவாங்க.
सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति अतो इयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतिष्ठन्ति।
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் புதன்கிழமை அன்னைக்கு மதியம் வரைக்கும் நடந்த விசேஷத்தில் எங்களால் கலந்துக்க முடியல. நாங்கள் லேட்டாக தான் போனோம். இந்த வீடியோஸ் எல்லாமே எங்கள் அண்ணன் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எல்லோரும் பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே நம்ம ரெண்டு நாள் வந்து கோயில் விசேஷத்தில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். வீடியோ எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.